வெற்றி வேட்பாளர் நமது அண்ணன் டி டி தினகரன் வந்து கொண்டிருக்கிறார். வருக வருக என எங்களது துரைச்சாமிபுரத்து மக்கள் சார்பாக வருக வருக, நீங்கள் வெற்றி என்பதை உறுதி செய்வதற்காக வருக வருக என வரவேற்கின்றோம்.
தம்பி
நமது சின்னம் குக்கர் சின்னம், நமது சின்னம் குக்கர் சின்னம்.
அண்ணா, நான் குக்கரே வந்துட்டு அப்புறம் எதுக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்க? கீழே பேசிட்டு வரேன். தயவு செய்து பெரியவர்களும் தாய்மார்களும் கோயிலுக்கு நான் மறுபடியும் நீங்க என்ன வெற்றி பெற செய்தது வெற்றி விழாவுக்கு வரேன். ஏன்னா நேற்று இப்படிதான் ரெண்டு மூணு கோயில் போய் கோடாங்கிப்பட்டி பத்திரகாளிபுரம் எல்லாம் போய் கடைசி ஊருக்கு போயெல்லாம் பேச முடியாம போயிட்டு. அதனால புரிஞ்சுக்கணும் நீங்க. நீங்க நான் பல்லவராயன் பட்டி வரைக்கும் போகணும். மறுபடியும் வர்றேன் கோயிலுக்கு, அவசியம் வருவேன். நமது அங்காள ஈஸ்வரி அம்மன் கொத்தால முத்தையா ராம புலி ஐயனார் சாமி கோபுரம் கோபுரம் கட்டணுமா? சரி. ஒட்டனை கருப்பசாமி கோயிலுக்கு தேவையான பணிகள் அவசியம் செஞ்சு தரேன். மற்றும் குடிநீர் ஆற்று பாசனத்திலிருந்து மக்களுக்கு தரமாக செய்து தர வேண்டும். முத்தாலம்மன் கோயில் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இளைஞர்களுக்கு மைதானம் அமைத்து தர வேண்டும். மாடசாமி சொடலை மாடசாமி கோயிலுக்கு எழுபத்தஞ்சு குடும்பங்களில் நூத்தி அறுபத்தி எட்டு தலைக்கட்டு உள்ளன. எங்கள் கோவில் திருப்பணிக்காக உங்கள் ரெண்டு கோயில்கள் சிதிலமடைந்துள்ளதால் தாங்கள் எங்கள் மக்களுக்கு கோயிலை புதுப்பித்து தருமாறு கேட்கிறோம். நமது பறையர் சமுதாய மக்கள் துரைசாமிபுரம் குச்சனூர் பேரூராட்சி அவசியம் செஞ்சு தரேன். இப்ப இத மாதிரி கேக்குறீங்களா, இது எனக்கு பெருமையா இருக்கு. கோயிலை கட்டித்தாங்க, பாலம் போட்டு கொடுங்க, என்னங்க அதை விட்டுட்டு முன்னூறு ஐநூறு கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு ஓட்டை கேட்டுக்கிட்டு அசிங்கமா இருக்குல்ல. நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் போய் முன்னூறுக்கு ஐநூறுக்கு விலை வாங்குறது நல்லா இருக்கா? என்ன தொகுதி ஃபுல்லா ஒரு ஐம்பது கோடி கொடுக்க முடியாது நம்மளால. கோயிலுக்கு கொடுத்தா அது ஊருக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. இன்னும் உங்களுக்கு தெரிய யாரோ ஒருவருக்கு படிப்பு வசதிக்கு வேணும், இல்ல மருத்துவ உதவி வேணும், இல்ல கல்யாண உதவி வேணும்னா நான் செய்வேன் ஆபீஸ் வந்து கேட்கறவங்களுக்கு. இதே மாதிரி போய் ஐநூறு ஆயிரம் கொடுத்து இந்த புலப்பத்தவங்க, அதாவது ஊருக்கு காசை கொள்ளையடிச்சு வச்சிருக்கவங்க. அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, அது மாதிரி கஞ்சா போதை மருந்து வித்து வர்ற காசை உங்களுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுங்க. அது முதலமைச்சர் மாப்பிள்ளையே நேற்று வந்து இங்க உட்காந்துட்டு சபரீச என்ன தோக்கடிக்கணுமா, அதுக்காக வந்து ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு போறாங்க. அது முடியாது, அது அவங்களுக்கு தெரியல. நீங்க இப்ப ஓட்டு போடுற நீங்க தெரிஞ்சுக்கணும், அவங்க ஜூன் நாலு தெரிஞ்சுக்கணும்.
நமது துரைசாமிபுரம் மக்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்வீர்கள் என்று தெரியும். நூத்துக்கு நூறு நமது துரைசாமிபுரத்தில் வாக்களித்தீர்கள் என்ற பெருமை எனக்கு வேண்டும். நமது ஊரின் கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன் தேர்தல் முடிந்த பிறகு என்பதை சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் அம்மா, மறந்துடாதீங்க. குக்கர் சின்னத்தில் வாக்களிங்க. ஐந்தாவது இருக்கும் ஓட்டிங் மிஷின்ல அஞ்சாவது சொன்னாங்களா ஊர்ல? நன்றி, வணக்கம். அவங்க தங்கத்துரை வந்திருக்காங்களா? கீழே வரேன்.